மறுபடியும் தமிழில் பேர் வைக்கிற ஒரு அழகான பழக்கம் வந்திருக்கிறது. இன்னைக்கு யார்கிட்ட கேட்டாலும் அதிகுணன் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க, யாழினின்னு பேர் வைக்கிறாங்க, மகிழ்மித்திரன் பேர் வைக்கிறாங்க. பேருங்கிறது எவ்வளவு பெரிய அடையாளம். கீழடியில உடைஞ்ச அந்த பானை ஒண்ணு எடுத்து வச்சிருக்கிறாங்க. அந்த பானையில் ஒரு பெண் தன்னுடைய பெயரை கோதை என்று எழுதியிருக்கிறார். பேரில் என்ன இல்லை? மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வச்ச பேரு இன்னைக்கும் வைக்கிறோமா இல்லை? என்னைக்கும் கோதை இருக்கிறாள், இன்னைக்கும் பூங்கோதை நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் என்றால் எத்தனை ஆயிரம் ஆண்டு கடந்தாலும் எங்கள் தமிழர்களுடைய வேர் அழியாமல் தொடர்ச்சியாக வரும் என்பதற்கு இந்த பேர் தானங்க அடையாளம். கண்ணகி பேருக்கே அர்த்தம் இருக்கு, கண்களால் சிரிப்பவள் அப்படின்னு அர்த்தமா கண்ணகி. ஆனா அந்த பிள்ளை சிரிக்க விட்டாரா கோவலன்? பேர் என்னதான் வச்சாலும் நம்ம தலையில விதின்னு ஒண்ணு இருக்கும் பாருங்க. அவளை சிரிக்கவே விடல, ஆனா அவள் கண்களால் சிரிப்பவள் அப்படின்னு அர்த்தமா. மாதவி அப்படிங்கிற பேருக்கு மிகப்பெரிய தவம் செய்து பிறந்தவள் அப்படின்னு பேர் மாதவி. ஒவ்வொரு பேருக்கு பின்னாலும் ஒரு அர்த்தம் இருக்கிறது, அடையாளம் இருக்கிறது, ஒரு அழகான சுவாரஸ்யம் இருக்கிறது. நம்ம எல்லாம் யங்ஸ்டரா இருக்கும்போது மொத மொத புத்தகம் எப்ப படிக்க ஆரம்பிச்சோம்? எடுத்த உடனே நம்ம ஜெயகாந்தனுக்கோ பார்த்தசாரதிக்கோ அசோகமித்திரனையோ நாஞ்சில் நாடன் ஐயாவையோ நம்ம படிக்கல. மொத மொத நம்ம படிக்க ஆரம்பிச்சது என்ன? பாக்கெட் நாவல் தான் படிக்க ஆரம்பிச்சோம். நாவல் அதுதான் நம்மளை முத எழுத்தின் பக்கம் வசீகரித்தது. அப்ப ராஜேஷ்குமார் நாவல் படிச்சோம், பட்டுக்கோட்டை பிரபாகர் நாவல் படிச்சோம், எழுத்தாளர் சுபா நாவல்லாம் படிச்சோம். அதுக்கப்புறம் தான் அதை கடந்து இன்னும் ஆழமான எழுத்து இருக்கிறதுன்னு நம்ம அடுத்த இதுக்கு வந்தோம். அதுல ராஜேஷ்குமார் நாவல் எனக்கு தெரிஞ்சு வாசிக்கிற பழக்கம் உள்ளவங்க ஒரு நூறு நாவலாவது குறைஞ்சபட்சம் படிச்சிருப்பீங்க. படிச்சவங்க வந்தா கை தட்டலாம். ராஜேஷ்குமாருடைய நாவல்னா அப்படியே எடுத்துட்டு போனா அப்படியே பஸ்ல போகும்போதே படிச்சுட்டு பக்கத்துல உள்ளவர்கிட்ட நீங்க படிங்க அப்படின்னு கொடுத்துட்டு போயிடலாம். ஏன்னா அதை மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆனா அந்த ஒரு மணி நேரத்துக்கு அது ஒரு சுவாரஸ்யமா இருக்கும், பொழுது போக்குவதற்கு ஒரு நல்ல நண்பனா அது இருக்கும். ராஜேஷ்குமார்ட்ட தான் கேட்டிருக்காங்க. அவருடைய ஹீரோ பேர் என்ன? ராஜேஷ்குமார் நாவல்ல ஒரு ஹீரோ ஹீரோயின் வருவாங்கல்ல, விவேக், ரூபலா. விவேக்னு என்ன சார் பேரு உங்க நாயகனுக்கு நீங்க வச்சீங்க அப்படின்னு உடனே ராஜேஷ்குமார் சொல்லியிருக்கிறாரு, எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு தலைவர் என்றால் உள்ளத்தில் உறுதியும் உடலில் உறுதியும் கொண்ட கம்பீரமான நாயகனாக நான் விவேகானந்தர் அவர்களை பார்த்தேன். நூறு இளைஞர்களை கொடுத்தால் இந்த தேசத்தையே மாற்ற முடியும் என்று சொன்ன நம்பிக்கை நாயகன் விவேகானந்தர். ஒருவேளை அவர் காவல்துறையில இருந்தார்னா, ஒரு சுறுசுறுப்பா ஒரு விஷயங்களை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு துறையில் இருந்தால் அவர் எப்படி இருப்பார்னு கற்பனை செய்தேன். என்னுடைய கதாநாயகனுக்கு விவேகானந்தர் நினைவாக விவேக்னு வச்சேன் அப்படின்னார். அப்ப ரூபலா எங்க இருந்து கிடைச்சாங்க? மதுரையில ஒரு அறையில தங்குறதுக்காக போயிருக்கிறார் ஒரு ஹோட்டலுக்கு. அப்ப அந்த ரிசப்ஷனிஸ்ட் இவரை பார்த்தோன்னே, சார் நான் உங்களுடைய தீவிரமான வாசகி சார், என் பேரு ரூபலா அப்படின்னு இருக்காங்க. பொதுவா பெண்கள் பேருனா கமலா, கோமலா இந்த மாதிரி தானே இருக்குது. நம்ம ரூபலா, ஆமா சார் எனக்கு வித்தியாசமா இருக்குல்ல என் பேரு, உங்க கதையில ஏதாவது ஒரு கேரக்டருக்கு இந்த பேரை வச்சீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். உன்னை யோசிச்சு பாத்துக்காரு, ஏதாவது ஒரு கேரக்டருக்கு என்னம்மா விவேக்குக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, உன்னையே அதுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடறேன்ட்டு அடுத்த நாவல்லையே ரூபலாவை கல்யாணம் பண்ற மாதிரி எழுதிட்டார். நிறைய பேர் மொய்ப்பணம் அனுப்பியிருக்காங்க அவருக்கு மணியாடர்ல.
நிஜமாவே கல்யாணம் நடந்திருக்கு போல, இந்த காசு அவங்க கிட்ட கொடுங்க அப்படின்னு. எந்த அளவுக்கு ஒரு புத்தகத்தின் எழுத்துக்களை வாசிப்பவர்கள் அது உண்மை என்று நம்புகிற அளவுக்கு அந்த கேரக்டர் நம்ம மனசுல பதிஞ்சிருக்குது. பட்டுக்கோட்டை பிரபாகர் சார்ட்ட நான் பேசும்போது கேட்டேன், சார் பரத் சுசீலாலாம் உங்களுக்கு எப்படி சார் தோணுச்சு? அதுல சுசீலா ஒரு மாடர்னா ஒரு டிஷர்ட் போட்டே வருவாங்க, அதுல ஒரு வாக்கியம்லாம் இருக்கும். அதை அந்த காலத்து இளைஞர்கள் ரொம்ப ஆர்வமா படிப்பாங்க. கேட்டேன், அவர் சொன்னார், சில பேர் வந்து நம்ம கேட்ட உடனே ஈர்த்துரும் இல்லையா, அது மாதிரி என் மனசுல எப்பயுமே இருந்துகிட்டே இருந்த ஒரு பேர் வந்து பரத்துங்கிற பேரு. சுசீலா வந்து எனக்கு ரொம்ப பிடித்த பாடகி தான் பி சுசீலா அம்மா, அவங்கள என்னுடைய நாவலுக்கு நான் கதாநாயகியாக மாற்றினேன் அப்படின்னார். அப்ப ஒவ்வொரு விஷயத்துக்குள்ளேயும் அந்த பேர் என்பது ஒரு எழுத்தாளனுடைய கனவு, ஒரு எழுத்தாளனுடைய வாழ்க்கையின் ஏதோ ஒரு இடத்தில் அவரை தொட்டவர்கள் அதுல பெயராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவங்களை விட்டுறக்கூடாது, கடைசி வரைக்கும் அவங்களை வாழ வைக்க வேண்டும் என்பதற்காகவே அந்த பெயரை தன்னுடைய கதாபாத்திரத்துக்கு அவர்கள் சூட்டியிருக்கிறார்கள். நாஞ்சல் நாஞ்சில் நாடன் ஐயா கூட கும்பமுனி அப்படின்னு ஒருத்தரை பத்தி எழுதியிருப்பாங்க. அது அவர் தான் அப்படிம்பாங்க, நாஞ்சில் நாடன் ஐயா தான் இந்த கும்பமுனி அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் நிறைய விஷயங்களை ரொம்ப ரொம்ப அசால்ட்டா, நக்கலா, கேலியா, கிண்டலா நினைக்கக்கூடிய வாழ்வியல் முறையை கேலி பண்ணி நிறைய வாழ்க்கையின் தத்துவங்களை, தரிசனங்களை அந்த கும்பமுனி பேசுவார். அவருடைய கதைகள்ல ரொம்ப நல்லா இருக்கும், அது தனியாவே இருக்கும், கும்பமுனி கதைகள்னே இருக்கும். வாய்ப்பு இருந்தா அதை வாசிச்சு பாருங்க. சாலப்பரிந்து அப்படின்னு ஒரு கதை அம்மா பத்தி எழுதியிருப்பார், அவ்வளவு மனசை தொடுற மாதிரி இருக்கும். யாம் உண்பேன் அப்படின்னு ஒரு கதை, அதுவும் ரொம்ப நல்ல கதை. இன்னொரு புத்தகம் தான் நான் ஒவ்வொரு புத்தக கண்காட்சியிலும் தேடி தேடி கிடைக்கல, பணுவல் போற்றுதும் அப்படின்னு ஐயாவுடைய ஒரு தொகுப்பு. இப்பதான் கேட்டேன், எல்லா இடத்துலயுமே தீர்ந்து போச்சுமா, அடுத்த பதிப்புல நிச்சயமாக உனக்கு ஒன்று தருகிறேன்னு சொல்லியிருக்காங்க. வாசிக்க ஆசைப்படுகிறவர்கள் பணுவல் போற்றுதும் புத்தகம் அடுத்து வந்தா கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க, எழுதி வச்சுக்கோங்க. அந்த புத்தகத்தை கண்டிப்பா வாங்குங்க. தமிழ் இலக்கியத்தின் முக்கியமான புத்தகங்களை எல்லாம் பற்றி அதிலே பதிவு செய்திருக்கிறார். பணுவல்னா புத்தகம், புத்தகம் போற்றுதும் அப்படின்னு ஒரு இலக்கியவாதி எழுதுகிறார் என்றால் அதுல எவ்வளவு ஆழமான விஷயம் இருக்கும்னு நம்ம யோசிச்சு பார்த்துக்கணும். அதே மாதிரி சுபா, எழுத்தாளர் சுபானா நம்ம ஏதோ பெண் அப்படின்னு நினைப்போம். உண்மையிலே சுரேஷ் பாலா அப்படிங்கிற ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து எழுதுனதான் சுபாங்கிற பேர்ல எழுதுனாங்க. எவ்வளவு நட்பின் அடையாளம் பாருங்க. பேர்ல என்ன இல்ல, சுபாங்கிறது ரெண்டு பேர், ஆனா ஒரே பேர்ல நட்பாக இன்றைக்கு வரைக்கும் தொடர முடியும் என்று அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். எவ்வளவு ஆச்சரியம். ஒரு ரெண்டு பேர் நட்பா இருக்கிறது பெருசு கிடையாதுங்க, கடைசி வரைக்கும் நட்பா இருக்காங்க பாருங்க. நாமெல்லாம் எத்தனை பேர் கூட பழகி இருக்கிறோம். பத்து நாள் பழகும் போதே பதினொன்று நாள் சண்டை வந்துருது. ஒரு ஒரு கொத்தனாருக்கு நமக்கு ஃப்ரெண்டா இருந்தாருன்னு வைங்க, நம்ம வீடை கட்டி முடிச்சு போகும்போது அவர் தான் பரம விரோதியா போவாரு. நமக்கு ஃப்ரெண்டு தான், அதனால வீடு கட்டுற ஆர்டரே அவருக்கு கொடுப்போம். ஆனா வீடு கட்டி முடியும் போது அவர் நமக்கு விரோதியா மாறிடுவார். ஆனா எந்த சூழலிலும் நம்முடைய இடத்தை விட்டு கொடுக்காமல் இருப்பதுதான் உண்மையான நட்பு. கவிஞர் அறிவுமதி உங்க எல்லாருக்கும் தெரியும். அவருடைய உண்மையான பேர் மதியழகன். அவர் தான் எழுதுவாரு, இரண்டு அடி கொடுத்தால் தானே நீங்கள் திருந்துவீர்கள், அதை வள்ளுவனிடமே வாங்கிக் கொள்ளுங்கள் பார்.
வள்ளுவர் ரெண்டு அடி தான் கொடுக்குறாரு. ரெண்டு அடி கொடுத்தாதான் நீங்களாம் திருந்துவீங்க, அதை வள்ளுவன்ட்டையும் வாங்கிக்கோங்க அப்படிம்பார். அவர் பேரு மதியழகன். அவர் கல்லூரி படிக்கும் போது அவருடைய ரொம்ப நெருங்கிய நண்பர் அறிவழகன். ரெண்டு பேருமே ஒன்னாவே சுத்துவாங்களாம். அறிவங்க மதியங்க அப்படிதான் கேட்பாங்களாம். அப்ப எழுத வரும்போது ஏதாவது புனைப்பெயர் வைத்தால் நன்றாக இருக்கும் என்று யோசிக்கும் போது தன்னுடைய நண்பன் பெயரை முன்னால் வைத்து தன்னுடைய பெயரை பின்னால் வைத்து அறிவுமதி என்று அவர் வைத்துக் கொண்டார். கொஞ்சம் வருஷம் முன்னாடி, ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அவர் இறந்துட்டார். அறிவு அப்படிங்கிறவர் அறிவழகன். ஆனாலும் நான் இருக்கும் வரை என் பெயரில் என் நண்பன் உயிரோடுதான் வாழ்வான் என்று அவர் சொன்னார். அப்ப பெயருங்கிறது என்னதுங்க? இல்லாமல் போன ஒருவன் நாம் இருக்கும் வரைக்கும் நம்ம கூடவே இருப்பான் என்கின்ற உணர்வு அந்த பெயரில் இருக்கிறது என்றால் பெயர் என்பது எவ்வளவு முக்கியமான விஷயம் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். எழுத்தின் தாக்கம் என்பது அப்படி இருக்கு. நாஞ்சில் நாடன் அவர்களுடைய பெயர் உங்களுக்கு தெரியுமா? அவ்வளவு நேரம் பேசினார்ல, நம்மளும் நாஞ்சில் நாடன் வந்திருக்காரு அப்படின்னு. அதுவும் அவர் பேரு, அவர் பேர் கா சுப்பிரமணியன், அப்படித்தானங்கய்யா? சுப்பிரமணியன். பாரதியாருக்கு என்ன பெயர் வைக்கப்பட்டதோ அதே பெயர் தான் அதே மண்ணை சார்ந்த அவருக்கும் வைக்கப்பட்டது. ஏற்கனவே ரெண்டு சுப்பிரமணியன் இருந்தாங்க, காணாசு இருந்தாரு, இவங்கெல்லாம் இருக்கிறாங்களே அப்படின்னு ஏதாவது ஒரு புனை பெயர் வைக்கலான்னு பார்க்கும்போது கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை நாஞ்சில் நாடன் அப்படின்னு ஒரு நூல் எழுதி அதுக்கப்புறம் அதை அவர் எங்கேயுமே பயன்படுத்தல. அந்த பெயரை தான் உள்வாங்கி கொண்டு நாஞ்சில் நாடனாக, அந்த நாஞ்சில் நாட்டின் அடையாளமாகவே அவர் இன்றைக்கு நம் முன்னால் இருக்கிறார். நாஞ்சில்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நிறைய அர்த்தம் இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமான அர்த்தம் ஏற்கலப்பை அப்படின்னு அர்த்தம். ஒரு பேர்ல எவ்வளவு அர்த்தம் இருக்கு பாருங்க. ஏர் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அழகுன்னு அர்த்தம். ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் ஆண்டாள் எழுதுனால ஏறார்ந்த கண்ணினா என்ன? அழகான கண்களை உடையவள். அப்ப ஏர்னா அழகுன்னு அர்த்தம். ஆனா ஏற்கலப்பை அழகா இருக்கா? ஏற்கலப்பை அழகாவா இருக்குது? அது கொஞ்சம் இப்படி கோணல் மாணலா இருக்கு. ஆனா நம்ம முன்னோர்கள் ஏன் ஏறுங்கிறதுக்கு அழகுன்னு வச்சாங்க? அழகு என்பது வெளித்தோற்றத்தில் இல்லை, அதனுடைய பயன்பாட்டில் இருக்கிறது என்பதால் தான் அழகுங்கிற பேரு ஏருக்கு வந்தது. ஏறு தானங்க அழகு. எது ஒன்று நமக்கு சாப்பாடு கொடுக்கிறதோ, எது ஒன்று நம்மை வாழ வைக்கிறதோ அதுதானே அழகு. அப்ப ஏர்தான் அழகு என்று நம்முடைய முன்னோர்கள் ரொம்ப அழகா அதற்கு பெயர் சூட்டி இருக்கிறார்கள். அதே மாதிரி நெல்லை மண்ணை சேர்ந்த, முந்தா நாள் நான் நெல்லை புக் ஃபேர்ல தான் பேசிட்டு வந்தேன். அந்த நெல்லை மண்ணை சேர்ந்த வண்ணதாசன் அவர்கள், வண்ண நிலவன் அவர்கள், கலாப்பிரியா அவர்கள், இவங்க எல்லாருமே புனை பெயர் தான். எழுத்தாளருடைய நீங்க புனை பெயரை எடுத்து அதுக்கு பின்னாடி ஏன் அந்த பெயர் வந்தது வந்ததுன்னு பாத்தீங்கன்னாலே அவ்வளவு சுவாரஸ்யமா இருக்கும். வண்ண நிலவன் அவர்களுக்கு அவங்களுடைய குருநாதர் மாதிரி இருந்த வள்ளிக்கண்ணன் தான் பேர் வச்சிருக்கிறார். வண்ண நிலவனுடைய பேர் ராமச்சந்திரன். சந்திரன்னா நிலா தானே, சந்திரனை தமிழ் படுத்தணும்னா நிலவன். அப்ப போடியா வண்ண நிலவன் அப்படின்னு சொல்லி அவர் பேர் வச்சுட்டாரு. அவர் தான் ஒரு வார்த்தை ரொம்ப அழகா சொல்லுவார், வண்ண நிலவன், எதையேனும் சார்ந்திரு, எதையாவது ஒண்ணு டிபெண்ட் பண்ணி இருங்க, எதையேனும் சார்ந்திரு, கவித்துவம், தத்துவம், காதல், இங்கிதம், சங்கீதம் எதன் மீதாவது சாய்ந்திரு, இல்லை என்றால் இந்த உலகம் காணாமல் போய்விடும்.
இந்த சீரியல் மொபைல் எல்லாம் வெளியில வச்சுட்டு இதுல எதையாவது ஒண்ணு சார்ந்துருங்க. இசையா இருக்கலாம், புத்தகமா இருக்கலாம், ஒரு அழகான நட்பு வட்டமா இருக்கலாம், ஒரு நல்ல வாசகர் மன்றமாக இருக்கலாம். எதையாவது ஒன்றை சார்ந்து இருக்கும் வரைதான் நம்ம உயிர்ப்போடு இருக்க முடியும். இல்லை என்றால் இந்த உலகம் நம்மை விட்டு காணாமல் போய்விடும் என்று வண்ண நிலவன் பதிவு செய்திருக்கிறார். வண்ணதாசனுடைய பேர் நிறைய பேருக்கு தெரியும் நினைக்கிறேன். அவரோட பேரு கல்யாண சுந்தரம், கல்யாண்ஜி அப்படின்னு அவருக்கு ஒரு பேர் உண்டு. வண்ணதாசன் அவருக்கு ஏன் பேர் வந்ததுன்னா, அவருடைய அண்ணன் ஒருத்தர் கணபதினு பேர். அவருக்கு குமுதம் பத்திரிகையில ஓவியர் வர்ணம்னு ஒருத்தர் தொடர்ந்து படம் வரைஞ்சிட்டு இருந்திருக்கிறார். அந்த ஓவியருக்கு பேர் வர்ணம், ஓவியருக்கு பேரே வர்ணம். எவ்வளவு நல்லா இருக்கு. அவரும் அதே மாதிரி புனை பேரா தான் இருக்கும். அவரை இவருக்கு ரொம்ப பிடிச்சு போய் வர்ணதாசன் தான் பேரை மாத்திருக்காரு. இவரு நம்ம அண்ணன் பேர் வர்ணதாசன்னா நம்ம கொஞ்சம் நெருங்கி போய் வண்ணதாசன் வச்சுக்குவோம் அப்படின்னு வண்ணதாசன் பேர் வச்சுக்கிட்டார். ரொம்ப நம்பிக்கை தரக்கூடிய கவிதைகளை எழுதக்கூடியவர் வந்து வண்ணதாசன். அவர் ஒரு குட்டி கவிதை எழுதியிருக்கிறாரு. நம்ம வாழ்க்கையில சில நேரம் நினைப்போம், நம்மளும் தான் ஹார்ட் ஒர்க் பண்றோம், நம்மளும் தான் முயற்சி செய்யறோம், இவங்க இவ்வளவு வேகமா முன்னேறிடுறாங்க, நம்ம கீழ்ப்படியிலேயே இருக்கிறோமே அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்கும்ல. அதுக்கு அவர் ஒரு அழகா ஒரு தீர்ப்பு சொல்றாரு, ஒரு தீர்வு சொல்றாரு. அவர்கள் ஓடி கடக்கிறார்கள், நாம் நடந்து கடக்கிறோம், அவ்வளவுதான். அவங்க வேமா நம்ம நம்ம எல்லை அதுதான் வைங்களேன். பிறப்புக்கும் இறப்புக்குமான ஒரு ஓட்டப்பந்தயம் தான் அந்த வாழ்க்கை. அவங்க வேகமா ஓடுறாங்க, நம்ம மெதுவா ஓடுவோம். இப்ப என்ன குறைஞ்சு போச்சு? அவங்க பத்தாவது படிக்க போறாங்க, நம்ம ரெண்டாவது படிக்க போவோம். என்னைக்காவது ஒரு நாள் பத்தாவது படிக்க போகத்தானே போகிறோம். இந்த நம்பிக்கையை நமக்குள் ரொம்ப எளிமையான இதமான ஒரு மயிலிறகு மாதிரியான வார்த்தைகளால் பதிவு செய்பவர் நம்முடைய அன்பிற்கினிய வண்ணதாசன் அவர்கள். இப்படி எல்லாத்துலயும் ஒரு பேர் இருக்கிறது. நீங்க திருக்குறள்ல ஒரு அழகான வார்த்தையை வள்ளுவர் பயன்படுத்தி இருப்பார். இப்ப கெட்டவர் அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல் என்ன? கெட்டவருக்கு எதிர்ச்சொல் நல்லவர். தீயவருக்கு எதிர்ச்சொல் அதுவும் நல்லவர் தான். அப்படியா? கெட்டவருக்கு எதிர்ச்சொல் நல்லவர். அப்ப தீயவருக்கு எதிர்ச்சொல் வள்ளுவர் பயன்படுத்துகிறார் நீரவர் அப்படின்னு ஒரு பேர் பயன்படுத்துறார். நீர் அவர், இவர் தீ அவர், இவர் நீர் அவர். நீர் எப்படி பள்ளமான இடத்தை எல்லாம் தேடி சென்று நிரப்புமோ அது போல இந்த நீரவர் இருக்கிறார் இல்லையா, கெட்டவனாக இருந்தாலும் கூட அவனுக்கு தேடி சென்று உதவி செய்பவர் தான் நீரவர். நல்லவர் நல்லது செய்வார், நீரவர் கெட்டவர்களுக்கும் நல்லது செய்வார், அவர்தான் நீரவர். நீரை போன்றவர். கெட்டவன் தீயை போன்றவன்னா நல்லவர் நீரை போன்றவர். என்ன அழகான வார்த்தையை வள்ளுவர் பதிவு செய்திருக்கிறார் என்றால் அவ்வளவு விஷயங்கள் நமக்கு இவங்க ஒவ்வொரு விஷயமா நமக்கு கொண்டு வந்து கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். நீங்க ஹைக்கூ கவிதையை நமக்கு ரொம்ப அறிமுகம் செய்த ஜப்பானிய கவிஞர் அப்படின்னா யாரு? பாஷோ. நிறைய படிச்சிருப்பீங்க. பாஷோங்கிறவருடைய கவிதையை நம்ம நிறைய படிச்சிருப்போம். அவருடைய உண்மையான பேரு மாட்சுவோ. ஆனா பாஷோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா வாழைப்பழம்னு அர்த்தம். யாராவது வாழைப்பழம்னு பேர் வைப்பாங்களா? அது நம்ம ஊர்ல வாழைப்பழ காமெடி தான் ரொம்ப ஃபேமஸ். ஒண்ணு இந்த இருக்கு, நோனோ இதுதான் அந்த பாஷோங்கிறது வாழைப்பழம்னு அர்த்தமா. ஏன் அந்த பேர் அவருக்கு வந்ததுன்னா, அவர் இருந்த வீட்டுக்கு பக்கத்துல ஒரு வாழை மரம் இருந்திருக்கு. அதனால அந்த கவிஞருக்கு பேரே பாஷோ, வாழைப்பழம்னே பேர் வச்சுட்டாங்க. அவர் தான் அந்த வறுமையை எவ்வளவு எளிதாக கடந்து போக முடியும் என்கின்ற ஒரு அழகான ஹைக்கூவை நமக்கு கற்றுக் கொடுத்தவர். இந்த அழகிய கிண்ணத்தில் பூக்களை அடுக்கி வைப்போம், அரிசிதான் இல்லையே. அரிசி எடுக்கிற பாத்திரம் அது, அரிசி வீட்டுல இல்ல, அதுக்கு என்ன செய்ய முடியும்? பூக்களை அடுக்கி வைப்போமே. பொண்ணு வைக்கிற இடத்துல பூ வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒன்று வீட்டில் இல்லாவிட்டாலும் வேறொன்றை கொண்டு அந்த வறுமையை நிரப்ப முடியும் என்றால் எழுத்தால் தான் அதை நிரப்ப முடியும் என்று எல்லா பெரியவர்களும் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அதே மாதிரி ஊடகம் எடுத்துக்கோங்களேன். நம்ம பத்திரிகைகள்லாம் வந்த புதுசுல அதோடைய பேரெல்லாம் பாத்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும். தினமணி என்னன்னா மணி, மணி சத்தம் கேட்டுதான் அன்னைக்கு வந்து கருத்து பரிமாற்றம், செய்திகள் எல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சது. அங்க திருமலை நாயக்கர் வந்து மதுரையில ஆண்டாள் கோவில்ல மணி அடிச்சதை ஒவ்வொரு மண்டபமா மணி அடிப்பாங்க. அங்க பூஜை நடந்துருச்சுன்னா அந்த சத்தத்தை கேட்டு சாப்பிட போவாராம். இந்த பக்கம் வீரபாண்டிய கட்டபொம்மன் திருச்செந்தூர்ல அந்த முரசு சத்தம் கேட்குமா, அது ஒவ்வொரு கல் மண்டபத்திலையும் முரசு அடிப்பாங்க, அதுக்கப்புறம் தான் அவர் சாப்பிடுவார் அப்படின்னு ஒரு செய்தி இருக்கிறது. அப்ப இந்த மணி தின முரசுல என்ன அர்த்தம்னா, ஒரு செய்திகளை வேகமா கொண்டு போய் சேர்ப்பதற்கு என்ன பெயர் வைக்க வேண்டும் என்றால் இந்த பெயரை வச்சா கரெக்டா இருக்கும். தினமணி, தினமுரசு, தினத்தந்தி. ஒரு கம்யூனிகேஷனை வேகமா கொண்டு வந்து தர்றாங்க இல்லையா, முந்தி தருவதால் அது தினத்தந்தி அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு பேருக்கு முன்னாடியும் ஏதோ ஒரு கதை உள்ளாடி கொண்டே இருக்கிறது. அதுல இந்த முரசுன்னு ஒண்ணு எனக்கு ஒரு கதை ஞாபகம் வருது. எங்க குற்றாலம்லாம் தாண்டி பாபநாசம்லாம் வந்திருக்கிறீங்களா? பாவத்தை தொலைக்கிற இடம் பாபநாசம். அந்த ஏரியால அடுக்குப்பாறைன்னு ஒரு இடம் இருக்கும். அது மாதிரி முண்டந்துறைன்னு ஒண்ணு இருக்கும், புலிகள் காப்பகம் இருக்குது. என்னடா இப்படி எல்லாம் வித்தியாசமா பேர் இருக்குன்னு ஏதோ ஒரு புத்தகத்துல தற்செயலா நான் படிச்சது ஞாபகம் வருது. அப்ப வந்து இஸ்லாமியர், தெலுங்கு எல்லாருடைய படையெடுப்பும் வரும்போது பாண்டிய மன்னர்களுடைய வலுவும் பலமும் குறைஞ்சுக்கிட்டே வருது. அப்ப கடைசியா மிஞ்சி இருந்த பாண்டியர்கள் என்ன பண்ணிட்டாங்க, இந்த பக்கம் வந்துட்டாங்க. மதுரையிலிருந்து தென்காசி குற்றாலம் அந்த பக்கத்துல மலைகளுக்கு மேல கோட்டை கட்டி தன் குடும்பத்தை எப்படியோ பாதுகாத்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதுல ஸ்ரீ வல்லபாண்டியன் அப்படிங்கிறவர் தன் குடும்பத்தோடு அங்க இருக்கிறாரு. எதிரிகளுடைய நடமாட்டத்தை தெரிந்து கொள்வதற்காக அங்கங்க முரசு வச்சிருக்கிறார். எதிரி யாராவது வந்தா இதை அடிங்க, நான் சத்தம் கேட்டு எப்படியாவது என் குடும்பத்தை காப்பாத்திடுறேன்னு ஒவ்வொரு வீரனும் நிப்பாட்டி இருக்கிறார். ஒரு இரவு நேரம் ஏதோ ஒரு வீரன் தூங்கிட்டான். ஒரு சின்ன கல்லு உருண்டு ஓடி வந்து அந்த முரசுல டம்மு டம்முன்னு விழுந்துட்டு போயிடுச்சு. உடனே இவர் பதட்டம் ஆயிட்டார். அப்ப எதிரிகள் பக்கத்தில் வந்துட்டாங்க போலன்னு பதட்டமாகி தன்னுடைய குடும்பத்தை மட்டும் பாதுகாப்பா அனுப்பிட்டு தன்னுடைய உடைவாளை எடுத்து தானே தான் கழுத்தை அறுத்து பாறையில வச்சு அப்படியே விழுந்துட்டார். அவர் உடல் விழுந்த இடம் முண்டன்துறை, அவர் கழுத்தை அறுத்த இடம் அடுக்குப்பாறை. அடுக்குப்பாறை தான் இன்னைக்கு அடுக்குப்பாறை என்று மாறி இருக்கிறதுன்னு நான் படிச்சேன். இப்ப பெயரில் என்ன இல்லை? பெயரில் ஒரு வம்சத்தின் துயரம் ஒளிந்திருக்கிறது. அந்த பெயரை வச்சுதானே நம்ம இதை கண்டுபிடிக்கிறோம். அந்த பெயரே அதற்கு இல்லைன்னா இந்த துயரமான சம்பவங்களை எல்லாம் நாம் அறிந்து கொள்ளவே முடியாது இல்லையா? இந்த உலகத்துக்கே ஞானத்தை கொடுத்து இந்தியாவிலிருந்து போன புத்தர், அவருக்கு ஒரிஜினல் பேரு சித்தார்த்தன். சித்தார்த்தன் அழகு அப்படின்னா நாம என்ன நினைப்போம், வெள்ளையா இருக்கிறது, ஒரு ஈர்ப்பு கொடுப்பது அப்படின்னு. ஆனா அவர் அழகு என்பது அழகற்றவற்றின் தொகுப்பு அப்படின்னு சொல்றார். அவர் சித்தார்த்தனா இருக்கும்போது அவருடைய அத்தை பையன் தேவதத்தன் அவனுக்கு பேர், ஒரு அன்னப்பறவையை அம்பால வீழ்த்திடுறான். அது உயிருக்கு துடிச்சுக்கிட்டு இருக்கு. புத்தர் அதை எடுத்து கட்டு போட்டு காயத்தை சரி பண்ணி கையில வச்சிருக்கிறார். இவன் போய் கேக்குறான், அம்பால அடிச்சது நான் தான், வேட்டையாடினவங்க தான் பொருள் சொந்தம். ஆனால் புத்தர் தான், சித்தார்த்தனாக இருந்த புத்தர் தான் சொல்லுகிறார், வேட்டையாடியவனுக்கு பொருள் சொந்தமல்ல, அந்த பொருளை எவன் காப்பாற்றி உயிர் கொடுக்கிறானோ அவனுக்கு தான் அது சொந்தம் என்று அப்பமே அவர் பேசியவர். அப்புறம் புத்தரா மாறுகிறார். புத்தர் அப்படின்னா ஒளி நிறைந்தவர்னு அர்த்தம். ஒளி நிறைந்தவர், தீபத்தை போன்றவர்னு அர்த்தம். அவர் தன்னுடைய கடைசி காலத்தில் மரணப்படுக்கையில் இருக்கிறார். அவரை சுத்தி அவருடைய சீடர்கள் இருக்கிறாங்க. அவர் கூடவே இருந்த ஆனந்தன் அப்படி கண்ணு கலங்கி அவரை பிடிச்சுக்கிட்டே அழுகிறார். நீங்க தான் எங்களுக்கு ஒளியாக இருந்தீர்கள், நீங்கள் தான் எங்களுக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள், நீங்களே போயிட்டா நாங்க இருட்டுக்கு மாட்டிடுவோமே, எங்க வாழ்க்கையே இருளடைஞ்சு போகுமே ஏங்கி ஏங்கி அழுகிறார். புத்தர் கடைசியாக சொன்ன உபதேசம், அப்போ தீபோ பவ, உனக்கு நீயே விளக்காக மாறு என்று புத்தர் தன்னுடைய கடைசி உபதேசமாக சொன்னார் என்றால், நம்ம வாழ்க்கையில இன்னொருவர் வந்து வெளிச்சம் தருவார், இன்னொருவர் சுடரேற்றி வைப்பார் என்று காத்திருப்பதை விட நம் அக இருளை அகற்றுவதற்கு ஒரு சின்ன மெழுகுவர்த்தியை ஏற்றி வைப்பதுதான் நம் வாழ்க்கை வெளிச்சமாக மாறுவதற்கு அடித்தளமாக இருக்கும் என்று புத்தர் தன்னுடைய கடைசி காலத்திலும் சொல்லியிருக்கிறார்.